ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வழியாக அபிக்கிட்ட தன்னோட மனசில் இருக்க காதலை கசக்கி புழிஞ்சு அப்படியே உன்னதமான ஒரு காதலோடு சொல்லிடுறாங்க நம்ம ராகவ். அதுக்கப்புறம் அபிக்கு வேற வேலை என்ன, இறுக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நன்றியோட thanks எல்லாம் காதலில் சொல்லக்கூடாது இல்லையா? ஆனால் அந்த தேங்க்ஸையும் நன்றியும் எப்படிங்க நம்ம தெரிவிக்கிறது? முத்தத்தால் தான். அதனால் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க முரளி நொந்து போகிறான். என்ன இப்படி ஒன்று சேர்ந்துருச்சுலே அப்படின்னு வெந்து நூடுல்ஸ் ஆயிடுறான். பார்த்தீங்கன்னா அப்படியே ராகவும் கனவு உலகத்தில் அப்படியே சஞ்சரிச்சுறாங்க. சந்தோஷத்தில் பாட்டு பாடி செம்ம ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஹாப்பியாக போய் தூங்கிறாங்கன்னு வைங்களேன். காலையில் என்ன பண்ணுறாங்க, சீக்கிரம் வேலைக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டு, அம்மா அப்பான்னு ஒரே சவுண்டு, என்ன என்ன அக்கா குரல் கேட்குதே அப்படின்னு எல்லாரும் அலறி அடித்து ஓடி வர்றாங்க. பார்த்தா அஞ்சலி வந்து அப்படியே கட்டுலேருந்து கீழே விழுந்து கிடக்குறாங்க. ஐயோ அக்கா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி முற முரளியை முறைச்சி பார்க்குறாங்க. என் முன்னாடி தூக்குங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே, நான் பாத்ரூமில் இருந்தேன், இப்போ தான் ஓடி வந்தேன், அவள் கத்துனதுக்கப்புறம் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு. ஆனால் அபி மட்டும் இதை ஏதோ இவன் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக கீழே பார்க்குறாங்க, தண்ணி ஊற்றி கிடக்கு. அப்போ இவன் தான் தண்ணி ஊற்றிருக்கானா, எப்படிக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேலேருந்து கீழே காலை வச்சேன், வைக்கையிலே இப்படி விழுந்துட்டேன் அப்படின்ட்டு அம்மான்னு கத்துறாங்க. ராகவ் துடிச்சு போறாருங்க மனுஷன். இப்படி ஒரு தம்பி பிறக்கணுங்க, தம்பின்னா இப்படி ஒரு தம்பி பிறக்கணும். டக்குன்னு என்ன பண்ணாங்க, காரில் அள்ளி போட்டுறாங்க. அள்ளி போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்த்துடுறாங்க. அப்படியே வேண்டிக்கிறாங்க. வேண்டாத தெய்வம் இல்லை. பார்த்தா அபி இருந்துட்டு, முருகா நான் உனக்கு வந்து அங்கே பிரச்சனை செய்கிறேன், அப்படி பால் காவடி எடுக்கிறேன், எல்லாமே வேண்டுதல் வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே குடும்பமே சந்தோஷப்ப ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, பெருமையாக. ச்சே நம்ம கூட இந்த மாதிரி வேண்டலை, அபி இவ்வளோ வேண்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இருமா இப்போ தானே நீங்கள் வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே ஏம்மா பறக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நர்ஸு எல்லாம் உள்ளுக்க போகிறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா அஞ்சலி வந்து வலியில துடிக்கிறாங்கங்க. இந்த துடிக்கையில் கூட கல் மனசு கூட அப்படி கரைஞ்சிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த முரளி பையன் என்ன பண்ணுறான், சுந்தரிகிட்ட போயிட்டு அப்படியே கக்கலக்கன்னு ஏளனமாக சிரிக்கிறாங்க. உடனே சுந்தரி பார்க்குறாங்க, என்ன கிருஷ்ணா உனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் போலே, பின்ன இதோட போய் சேர்ந்துட்டாலும் சந்தோஷம்தான், எனக்கு ஒரு ரூட்டு கிளியர் ஆயிரும், அதுக்கப்புறம் அபியை எப்படி கரெக்ட் பண்ணுறது எனக்கு தெரியும், கரெக்ட் பண்ணுறானோ இல்லையோ கடத்திட்டு போய் தாலியை கட்டி குடும்பம் நடத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லையில, ம் ம் ஆரம்பத்தில் எல்லாம் அப்படி நமக்கு வர்ற மாதிரி தான் தெரியுது, அதுக்கப்புறம் ஆண்டவன் ஆப்ப நமக்கு தானே வைக்கிறான், அதுக்கு நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. முதல்ல அவள் பொழைக்கக்கூடாதுன்னு வேண்டணும், அங்கே பார் மொதல் ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கா பாரு அப்படிங்கல இப்படி கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆ முருகா முருகான்னு சொல்லிட்டு பலமாக வேண்டுறா பாரு. என்ன வேண்டுவா, உன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், குழந்தை நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டுவா, வேற என்ன வேண்ட போறா? ஏன் அபி இப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்கிற, நான் ஒருத்தன் உனக்கா இருக்கல, யாராருக்கா வேண்டியே அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப. சரி சரி இரு, நீ இப்படிலாம் நிற்காத, போய் அழு போ. ஓ ஆமால்ல, சரி சரி நான் வரேன் அப்படின்ட்டு அஞ்சலிமா அஞ்சலிமா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிக்கிறான். ராகவ் அப்படி செம்மையாக முறைக்கிறாங்க. அடுத்து டாக்டர் உள்ளேயும் போக வரவுமா அப்படி இருக்காங்க. அங்கே ஒரே சவுண்டாக இருக்குது, அலறி துடிக்குது. ஐயோ என் பேத்தி துடிக்கிறாளேன்னு பாட்டி சொல்ல, என்னம்மா கும்பலாக அப்படி இருக்கிறீங்க, எல்லாரும் தள்ளி போய் நில்லுங்க, போங்க ரிசப்ஷனுக்கு போங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஏங்க நாங்கள் வெளியில தானே நிற்கிறோம், எங்கள் வீட்டு ஒரே மகாலட்சுமிங்க, அந்த பிள்ளைக்கு நாங்கள் ஏதாவது ஒன்றா நாங்கள் எப்படிங்க இருக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்ல, என்னம்மா நீங்கள் நாங்கள் குணப்படுத்தி குணப்படுத்தி கொடுக்க வேணாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போகிறாங்க. பார்த்தா ரொம்ப அவங்க வீக்காக இருக்கிறாங்க. அஞ்சலியை குழந்தை பேர் இது வந்து கொஞ்சம் குறமாசத்த பிள்ளையாத்தான் இருக்குது, அவங்க ஏதோ விழுந்ததுனால கொஞ்சம் பனிக்கூடம் உடஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் ரொம்ப வீக்காக இருக்குது, சீக்கிரம் அவங்களுக்கு ரத்தம் ஏற்றணும் அப்படிங்கிறாங்க. ரத்தம் ஏற்றணுமா? ஆமாம், பொசிஷனே கரெக்ட் இல்லாமல் இருக்குது, கண்டிப்பாக இதுக்கு சிசேரியன் தான் பண்ணணும் அப்படி இப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரின்னு சொல்கிறாங்க. இப்போ ரத்தம் வேணுமே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கிற பிளட் பேங்க் கேட்குறாங்க. இவங்களோட ரத்த குரூப்பு இல்லை, எதுவும் இல்லை. உடனே ராகு ஏன் இதில் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்களா. இது வந்து மேட்ச் ஆகலைங்க, என்னங்க பண்ணுறது, ஒரே பிளட் குரூப்பாக இருந்தாலும் மேட்ச் ஆகணும்ல அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களா கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் முடியலை. அங்கே சாமிக்கிட்ட போய் வேண்டிட்டு அபி வர்றாங்க. வந்த கையோட இந்த டாக்டர் சொல்கிறத கேட்குறாங்களா. கேட்ட கையோட ஏன் ரத்தத்தை எடுத்துக்கோங்க, ஏன் ரத்தத்தை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருக்கு ஒரே குரூப்பாக இருக்கிறதுனால ஆ ஓகே பரவாயில்லையே, உன் குரூப்பும் அஞ்சலி குரூப்பும் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க ஆகாஷ். உடனே டக்கு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அபி உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க, என் அக்காவுக்கா என் உயிரை கூட எடுங்க அப்படின்னு சொல்கிறத அப்படியே பார்க்குற ராகுக்கு சந்தோஷம் தாங்கலை. எவ்வளோ நல்லவளாக இருக்கா, இவ்வளோ நல்லவளாக இருக்கிறதுனால தான் பாட்டிக்கும் அக்காவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கோ. அக்கா உன் மேலே வச்ச பாசத்துக்கும் நன்றி கடனுக்கும் நீ பயங்கரமாக நன்றி செலுத்திட்ட அபி அப்படின்னு மனசில் சந்தோஷப்படுறாரு. என்ன இருந்தாலும் ஏன் பொண்டாட்டியாச்சே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு கர்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அபி ரத்தம் கொடுக்குறாங்க. பிரசவமும் நல்லபடியாக ஆயிருதுங்க. சுகப்பிரசவமாக சூப்பராக முடிஞ்சிருது. அப்படியே அவங்களுக்கே சந்தோஷம் தாங்கலை. அந்த முருகர் தான் உள்ளுக்க பூந்துட்டாருன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அபி வெளியில் வந்துடுறாங்க. சுகப்பிரசவம்னு சொன்னோன்னு அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பிள்ளைய கொண்டாந்து கொடுக்குறாங்க. பார்த்த கையோட அபி அப்படின்னு அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, குழந்தைய கூட வாங்கலைங்க. ராகவ் தான் தாய் மாமன் த கையில் வாங்குறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இதில் அபிகிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் அவர்கிட்டே கொடுங்க, நான் என்னதான் ரத்தம் கொடுத்து பாசமாக இருந்தாலும் அக்கா மேலே உயிராக இருக்கிறது அவர் மட்டும்தான், அவர்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்பாட்ட கூட கொடுக்கலங்க. முரளி குழந்தைய பார்த்துட்டு வெறுப்பாக இருக்கிறான். ஏண்டா ஒரு பெத்த புள்ளைய பார்த்து கூட மனசு திருந்த மாட்டியான்னு நினச்சிக்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் குழந்தைய வாங்கி அப்படியே வாரி அணைக்கிறாங்க. பாட்டி வந்து எப்படிம்மா உனக்கு எப்படிம்மா இப்படி ஒரு நல்ல மனசு, நான் எனக்கு உண்மையிலேயே உன்னை நினச்சா பெருமையாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி என் மேலே எவ்வளோ உயிராக இருக்காங்க, ஒரு கூட பிறந்தவ கூட அந்த மாதிரி நடப்பாங்களா என்னன்னு தெரியல, எனக்காக மழையில் நின்றுக்கிட்டு வீட்டுக்கு வந்தே ஆகணும், நீ வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து நின்னாங்க என் வீட்டில் வந்து, அது யாருக்கு அந்த நல்ல மனசு வரும், அந்த நல்ல மனசுக்கு இதெல்லாம் நான் பண்ணது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. எல்லாரும் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷப்படுறாங்க. இந்த குழந்தைய நீ வாங்கு அபி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த குழந்தைய அழகா அப்படியே சரவணா அப்படின்னு முத்தம் கொடுக்குறாங்க. என்னது சரவணனா? ஆமாம், அந்த முருக கடவுளோட பேர் தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நான் முருகா முருகான்னு அடிக்கடி கூப்பிடுவேன், அப்புறம் இவன் முடியாந்து என்ன ஆண்டி என்ன ஆண்டின்னு வந்துட்டான்னா அதுக்காகத்தான் நான் சரவணான்னு மாற்றி வச்சேன் அப்படிங்கிறாங்க. சூப்பராக இருக்குமா, நல்ல பேராக வச்சுட்ட அப்படின்னு. எப்படி அபி ரத்தம் கொடுத்துட்ட, அது கடவுளோட விளையாட்டுன்னு சொல்லலாம், அவங்களோட சித்தம்னு சொல்லலாம், ஏன்னா ஒரே மாதிரி ரத்தம் இருக்குது இல்லையா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆள் ஆளுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. முரளியை பார்த்து கை கொடுக்குறாங்க. ம் வாழ்த்துக்கள் கை கொடுப்பா அப்படின்னு கை கொடுக்குறாங்க பாட்டி. பாட்டி தானேங்க அந்த கும்பல்லே உண்மை தெரியாதது, அதனால நல்லபடியாக கை கொடுக்குறாரு. சுந்தரி வந்துட்டு வணக்கம் மாப்பிள்ள, நீங்கள் அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு கை கொடுக்க, என்ன அத்தை திமுறா, நான் என்னப்பா பண்ணுறது, எல்லாரும் முன்னாடி கொடுத்து தானே ஆகணும் அப்படின்ட்டு நக்கலாக கை கொடுக்குறாங்க. இனி ஒன்றும் பண்ண முடியாது, உனக்கு அதுவும் சுகப்பிரசவம், சூப்பராக பிள்ளை பிறந்திருக்கு, அதுவும் சரவண பெருமாள் அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் இருக்கேன் ஓடி போயிருங்க அப்படிங்கிறாங்க. சிரிச்சுட்டு அங்கிட்டு ஓடி போகிறாங்க. அது வேற இவன் பாஞ்சாலும் பாஞ்சிருவேன் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கல ராகவ் பார்க்குறாரு. அப்படியே எல்லாரும் ராகவ் பார்க்குறாங்க. என்ன ராகவ் என்ன ஒரே மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறான் அப்படின்ட்டு அப்படியே மெல்ல வராங்க. வந்துட்டு அப்படியே அபி கையை இறுக்க பிடிக்கிறாருங்க. டக்குன்னு அபி நின்றுட்டு இருக்காங்க. அபி அப்படின்னு கூப்பிட்றாரு. என்ன ராகவ் அப்படின்னு சொல்லி முடிக்க கூட இல்லை, கையை இறுக்க பிடிச்சிட்டு கண்ணில் ஒத்திக்கிறாரு. அப்படியே thank you Abhi, thank you Abhi அப்படின்னு அப்படியே படார்னு கட்டி பிடிச்சிறாரு. கட்டி பிடிச்சி I love you Abhi, என் சாமியவே நீ காப்பாற்றிட்ட, என் அம்மாவை நீ பொழைக்க வச்சுட்ட, நீ மட்டும் இப்போ ரத்தம் கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும், உன்னோட ரத்தம் தான் எங்கள் அக்கா உடம்புல பாஞ்சு அதை தூய்மைப்படுத்தி சுகப்பிரசவமாக ஆக்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன் அபி அப்படின்னு சொல்லிட்டு, என் உயிரே போனாலும் உன்னை என் உலகத்தை விட்டு, இந்த உயிரை விட்டு, என் உடம்பை விட்டு, என் வீட்டை விட்டு உன்னை நான் அனுப்பவே மாட்டேன் அபி. நீ என்ன ஆனாலும் சரி, நீ தான் எனக்கு உலகம், நீ தான் எனக்கு உயிர், காவேரி தான் உயிர்னு எப்படி போய் விஜய் இருக்காரோ அதே மாதிரி தான் நீ என்னை வேணான்னு விட்டுட்டு எங்கே போனாலும் சரி உன்னை நான் விடவே மாட்டேன், ஏன் பாஸ் நான் விட்டுட்டு உங்களை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் கட்டிப்பிடிக்கிறாங்க. முரளி, கிருஷ்ணா அங்கே பார், அங்கே பார் உன் ஆளை அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அந்த கொடுமையை, நான் என்ன பண்ணுறது, ஹாஸ்பிட்டலோட பார்க்காம இப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க, சே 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 அப்படிங்கிறாங்க. நீ மறந்துரு முரளி அப்படிங்கிற, நீ மறந்துரு கிருஷ்ணான்னு தான் மாமியார் சொல்லுது. அப்படியே முடியாதத்த அப்படின்னு ஓ அப்படின்னு சொல்லி கத்துறான். கத்துறோன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற, ஆ ஆ ஐயோ எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு, என் பொண்டாட்டிக்கு நல்லபடியாக பிறந்துருச்சு அப்படின்னு அப்படியே டேக் அவுட் ஓவர் பண்ணிடுறான் முரளி. இங்கே சுந்தர் இருந்துட்டு, டே முரளி கிருஷ்ணா செம்ம லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறா, டேய் செம்ம, எப்படி அப்படியே மாற்றிக்கிட்டானே, அம்மாடியோ இவன்கிட்ட ஜாக்கிரதையாவில் இருக்கணும், ஐயையோ இவன் நான் என்ன பண்ணுவேன், இவனை நான் கம்புன்னு நினச்சி தூக்கி வெளியில் போட்ட வேட்டிகளை போட்டனே, இவன் பாம்பாவில் இருப்பேன் போல இருக்கே, நம்மளை குத்திடுவானோ நம்மளை சீண்டிடுவானோன்னு பயப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா வாங்க போய் அக்காவை பார்ப்போம் அப்படின்னு உள்ளுக்க போகிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கொஞ்சுறாரு. ஆனால் அவங்க அபியை தேடுறாங்க. அபி வர்றாங்க. அபி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நர்ஸு சொன்னாங்க, அபிங்கிற பொண்ணு தான் ரத்தம் கொடுத்தேன்டு, ரொம்ப thanks அபி. அக்கா என்னக்கா எனக்கெல்லாம் thanks சொல்லிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. ராகவ் நீ என் உயிரே போனாலும் சரிடா, நீ உன் அஜி அந்த அபியை மட்டும் விட்டுறாதடா, உன் உசுரே போனாலும் சரி அக்கா நான் எப்படிக்கா விடுவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உள்ளார வர்றாங்க. அபிமா அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் போய் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்களா.
என்னங்க ஒரே நாள் எப்படி போகிறது, ரெண்டு மூணு நாளாவது இருக்கணும்ல, சுகப்பிரசவமாக இருந்தாலும் மூணு நாளாவது இங்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது இல்லை நான் இருக்கேன் அக்கா பார்த்துட்டு, நீங்களாம் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்ப போயில ராகவ் என்ன பண்ணுறாங்க, என் அக்காவுக்கு துணைக்கு நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி இருக்கிறாங்க. உடனே என் அண்ணனுக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு ஆகாஷ் இருக்க, ஆகாசுக்கு துணையாக நான் இருப்பேன்னு அனு சொல்லங்காட்டிலே நீ இருக்க போற அவ்வளோதானே அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆமாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. இருங்கம்மா இருங்க, நாலு பேர் இருங்க, இப்போ என்ன டாக்டர் அலோவ் பண்ணால் இருங்க, ஏன் அலோவ் பண்ணாட்டி நம்ம வெளியில் போயிட்டு போயிட்டு வரப்போகிறோம், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. என் அக்காவை விட்டுட்டு நாங்கள் எங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு சுந்தரி முரளி பாட்டி மூணு பேரையும் அனுப்புகிறாங்க, சித்தப்பாவே அனுப்புகிறாங்க. முரளி வந்துட்டு வேகமாக கிளம்புறானா. உடனே ஆகாஷ் வந்துட்டு வம்புழுக்கிறாரு, என்ன மாமா ம் குழந்தை பிறந்திருக்கு உடனே போறீங்க, எங்களுக்கு இருக்கிற ஆர்வம் கூட உங்களுக்கு இல்லையா, பக்கத்துல இருக்கணும்னு தோணலையா அப்படின்னு ஆகாஷ் சொன்னோன்னே, இல்லை எல்லாரும் போறேன்னு சொன்னோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நான் என் பொண்டாட்டி விட்டுட்டு போகலை அப்படிங்கல அபி இருந்துட்டு முறைக்கிறாங்க. ஏமா குட்டி பாஸ் அவர் போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நீங்கள் பாவம் இங்கே அங்கிட்டு நடந்தீங்களா குறுக்கன்னு இருக்க, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இவன் நிஜமா சொல்கிறானா பொய்யா சொல்கிறானா, போனாலும் திட்டுறேன் நின்னாலும் போக சொல்கிறானே அப்படிங்கிற சுந்தரி இருந்துட்டு, வாங்க கிருஷ்ணா போயிட்டு வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு தரேன் கொண்டாந்து கொடுங்க. ஆ சரி சரி அப்படின்னு அங்கேருந்து ஓடுறான். எனக்கு இங்கே நிற்கிறக்கே பிடிக்கல, இவ அஞ்சலியே தேவையில்லைன்னு இருக்கேன், இவ பெக்கிற பிள்ளை எனக்கு தேவையா அப்படின்னு முட்டாள்தனமாக கேவலமானவனாக இருக்கான். இந்த முரளியை என்னதாங்க பண்ணுறது. அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கப்புறம் குட்டி பாசையும் அணுவையும் என்ன பண்ணுறாங்க, அதையும் இதையும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு, போ இங்கே ஊசி போடணும்ல குழந்தைக்கெல்லாம், போய் டாக்டர்கிட்ட காமிச்சு வரணும் அப்படின்னு சொல்லி அணுகிட்ட தூக்கி கொடுத்துட்றாங்க. ஆகாசை வெளியில் அனுப்பிடுறாங்க. இவங்க அஞ்சலி கொஞ்சம் மயக்கத்தில் தூக்கத்தில் இருக்காங்களா. உடனே எல்லாரையும் அனுப்பிட்டு அப்படியே வர்றாரு அபிகிட்ட. என்ன எல்லாரையும் அனுப்பி விட்றீங்க, எல்லாரையும் ஏன் அனுப்புறீங்க, எதுக்கு அப்படின்னு கிட்ட கிட்டக்க வர அபி அப்படியே பின்னாடியே போக, ஏய் நான் எதுக்கு அனுப்புறேன்னு தெரியாதா, நான் இங்கே ஏன் இருந்தேன்னு உனக்கு தெரியாதா, ஏன் இருந்தீங்க எதுக்கு இருந்தீங்க அப்படிங்கல, என் செல்லத்தை அப்படியே கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் போய் அப்படியே ஒரு முத்தம் கொடுக்க கரெக்டாக ஆ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முழிக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க. அக்கா இப்போதைக்கு எந்திரிக்காது, ஏன்னா நல்ல மயக்கத்தில் இருக்குது, அதனால் அதனால் இன்னும் ஒரே ஒரு வாட்டி ஒரு ஹக்கு ஒரு முத்தம் அடிச்சேன்னா அப்படிங்கிறாங்க அபி. ம் அதெல்லாம் விரதம் இருக்கிறேன், நாளைக்கு எல்லா இதுவும் முடிஞ்சோன்னே நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போன கையோட நான் எல்லாமே வந்து செய்யணும், நான் நேர்த்திக்கடன் பூரா நிறைவேற்றணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் உன்னைய தப்பு தண்டை பண்ண கூப்பிட்டேன், கட்டி பிடிச்ச ஒரு உம்மா அப்படியே இந்த உதடு உதடு இருக்கே, இந்த உதடு எவ்வளோ ஒரு அழகு, நீ வேண்டையில் உன் உதடு தாண்டி பார்த்தேன், நீ ரத்தம் கொடுக்கையில உன் உள்ளத்தை பார்த்தேன்டி அப்படிங்கிறாங்க. ஆ அப்புறம் அதனால் என் உதடு கேட்குதே உனக்கு உள்ளம் கேட்குமே மோர்னு முத்தம் கொடுக்குன்னு சொல்லுது, ப்ளீஸ் அபி அப்படின்ட்டு முத்தம் கொடுக்க போகிறாங்க. கதவு டடக்குன்னு திறந்துட்டு அனுவும் ஆகாஷ் வராங்க. படாருன்னு அப்படியே விளைக்கிறாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இங்கே ஏதோ திருவிழா நடந்துட்டு இருக்கும் போல இருக்கு, நம்ம தேவையில்லாமல் நுழைஞ்சிட்டோமோ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலடா, வாடா வாடா அப்படின்னு ராகவ் சொல்ல, என்ன அண்ணே சலிச்சுக்கிற மாதிரி இருக்கு, எங்கேயும் போயிட மாட்டாங்க அபி. என்ன அபி நீங்கள் வீட்டில் தானே இருக்க போறீங்க? ஆமாம் குட்டி பாஸ் போங்க குட்டி பாஸ் அப்படின்னு வைக்கப்படுறாங்க. ம் ம் வடியுது வடியுது அப்படின்னு சொல்லிட்டு அரே ராகவ், என்ன உன் கணத்துலலாம் ஒரே சிகப்பு கரையாக இருக்குது அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தொடச்சி விட்றாங்க அபி. ம் உங்களை ஓஹோ இதுக்கு தான் எங்களை அனுப்பி விட்டீங்களா, சொன்னால் நாங்கள் போய்க்க போகிறோம் வான்னு அவங்க கொஞ்ச நேரம் கொஞ்சிக்கிட்டு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயோ வேணாம் வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.